படுத்துக்கலாம். அப்புறம் ஒட்டி சுற்றி வாழை மரம் நட்டலான்ட்டு ஒரு நாலு மா வாழை மரம் நட்டோம். பாருங்க, துளிர் வந்துக்குது இப்போதான் தெரியுதுங்களா? அது ஒரு நாலஞ்சு நட்டதில் ஒரு ரெண்டு மூணு தான் வந்துக்குது. பாருங்க, ஒன்று வந்துக்குது. இதோ இது ஒன்று வந்து பூரா செவ்வாழை தான் நட்டுக்கிறேன். தொட்டி க்ளீன் பண்ணால் திரும்ப க்ளீன் பண்ணணும். போயிடுச்சு பாருங்கள், இது வரவே இல்லை. இங்கே ஒரு செடி என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இது நல்லா பெருசாகிடுச்சு. இங்கே ஒரு செடி நல்லா பெருசாக வந்துக்குது இல்லைங்களா? எல்லாம் ஒரே வாட்டி தான் நட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக வருது. இது கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருச்சு, பரவாயில்ல. பாருங்க, இங்கே ஒன்று நட்டோம், இதுவும் போயிடுச்சு, காஞ்சிருச்சு. உங்களை நட்டம் தான் காஞ்சி போயிட்டு இருக்குது. இப்போ வேறு மா வாழை நட்டு வச்சுக்கிறோம். பார்க்கலாம் இது வருதா என்னன்னு தெரில.